கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிச்சு அந்த விண்ணப்பம் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்குதா? இல்ல இது வரைக்கும் நீங்க விண்ணப்பமே கொடுக்காம இருக்கிறீங்களா? கவலையே வேண்டாங்க. உங்களால மறுபடியும் இந்த திட்டத்துல சேரக்கு விண்ணப்பம் வந்து கொடுக்க முடியும். இதுக்காகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 10,000க்கு மேல முகாம் அமைச்சிருக்காங்க. உங்க ஊர்ல, உங்க ஏரியாவுக்கு வீட்டுக்கு பக்கத்திலேயே இந்த முகாம்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். நீங்க இந்த முகாம்களுக்கு நேர்ல போய் தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணி அப்ளிகேஷன் கொடுத்து எல்லா வகையான கவர்மெண்ட் சர்வீசஸும் நீங்க இங்க பண்ணிக்க முடியும். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் வந்து விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க. அதுல 5 லட்சத்துக்கு மேல வந்து மகளிர் தொகைக்காக விண்ணப்பம் மட்டும் கொடுத்திருக்காங்க. ஸோ தகுதி உள்ள மகளிர் வந்து கண்டிப்பா இந்த விண்ணப்பம் வந்து ஃபில் பண்ணி மாசம் மாசம் 1000 ரூபா வந்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சி எடுங்க. இந்த திட்டத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, நீங்க ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் ஏறி இறங்க தேவையில்லை. எல்லாமே ஒரே இடத்துல ஒரே முகாம்ல உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்குது. இந்த மகளிர் தொகை திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சேவைகள் திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. நகர்ப்புறம் அப்புறம் ஊரகம் இந்த ரெண்டு திட்டத்திலையுமே நீங்க வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியும். இங்க லாஸ்ட்ல வந்தீங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதிகள், மாசம் மாசம் 1000 ரூபா வாங்குறதுக்கு என்னென்ன தகுதி அப்படின்னு சொல்லி இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்க ஏஜ் வந்து 21 வயசுக்கு மேல இருக்கணும். நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கக்கூடாது. உங்களோட ஆண்டு வருமானம் வந்து 2.5 லட்சத்துக்குள்ளதான் இருக்கணும். இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்க படிச்சு பார்த்துக்கோங்க. இந்த திட்டத்துக்கு தேவையான ஆவணங்கள் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னா, உங்களோட ration card, Aadhaar card, bank passbook, அப்புறம் இபி பில் ரசீது. இந்த 4 டாக்குமெண்ட் இருந்தாவே போதும். நீங்க டேரெக்டாக இந்த முகாமுக்கு போய் அங்கேயே நீங்க அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிக்க முடியும். இந்த முகாமோட சிறப்பம்சமே உங்க வேலையை வந்து ஸ்பீடாக முடிச்சு கொடுக்குறதா. ஸோ நீங்க உடனே போய் இது எல்லாமே சப்மிட் பண்ணி உங்க அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த முகாம் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து முகாம் விவரங்கள்னு இருக்கு. இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் உங்கள் மாவட்டம் எதுன்னு செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு டேட் தானா அப்படின்னு பார்த்துட்டு இங்கே டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் கொடுத்தது இந்த மாதிரி ஒரு PDF open ஆயிரும். இங்கே வந்து உங்கள் மாவட்டத்தோட பேர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து முகாம் தேதி, நீங்கள் எந்த நாள் முகாமுக்கு போக போகிறீங்களோ அந்த நாள் வந்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போங்க. கீழே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவில் முகாம் நடக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து தமிழில் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா சங்கர் மஹால் ஈரோடு இந்த இடத்துல வந்து இந்த முகாம் நடக்குது. ஸ்ரீ சுந்தர் மஹால் திப்பு சுல்தான் ரோட்டில் நடக்குது. கூகலூரில் ராதாகிருஷ்ண கல்யாண மண்டபத்தில் நடக்குது. வடுகப்பட்டியில் AKK Mahal நாகராஜபுரத்தில் நடக்குது. சென்னிமலையில் பார்த்தீங்கன்னா அம்மன் காட்டேஜில் நடக்குது. பவானி பிளாக்ல கவுண்டர் மஹால் குருப்பண்ண நாயக்கம்பாளையம் இந்த இடத்துல வந்து இந்த முகாம் நடக்குது. நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க முகாமுக்கு இந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி இந்த சர்வீஸ் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவ்வளவுதான். இந்த சர்வீஸ் வந்து ரொம்பவுமே ஈஸியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த முகாமெல்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் கடைசி வரைக்கும் தான் நடக்கும். ஸோ அதுக்குள்ள நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தை வந்து சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட் karthik. நன்றி, வணக்கம்.